Hi friends, welcome back to THIYA'S MEDIA. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி பேரிச்சம்பழம் அல்வா. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு நான் ஒரு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து அன்னை பிராண்டு. உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து பிளாக் பேரிச்சம்பழம், கருப்பு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 150 கிராம் இருக்குது. ஸோ இதை வந்து ஃபஸ்ட் நம்ம பிரித்து எடுத்து இந்த வந்து சீடெல்லாம் நம்ம நீக்கிடணும். பாருங்கள், இதை எடுத்தாச்சு. இது உள்ளே இந்த கொட்டை இருக்கும் இல்லையா சீடு, அதை வந்து நம்ம எடுத்துடணும் ஃபுல்லாக. இப்போ எடுத்தாச்சு. இந்த மேலே உள்ள அந்த முனையையும் இந்த சீடையும் நீக்கி ஃபஸ்ட்டு எடுத்துருந்தாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக சீடு இல்லாமல் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போது இதில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். அந்த வெந்நீர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெந்நீரை விட்டு நல்ல ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். இது ஊற வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஏற்கனவே பேரிச்சம்பழம் சாஃப்டாக இருக்கும். இப்போ வெந்நீரில் போட்டதுனால இன்னும் சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இதிலே விட்டு விட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். தண்ணியை நிச்சயமாக வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இதிலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ அரைச்சாச்சு. பாருங்கள், நான் அந்த தண்ணி ஃபுல்லாக ஒரு துளி கூட வேஸ்ட் பண்ணல, எல்லாத்தையும் விட்டு அரைச்சிட்டேன். இவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நெய் உருகினோடனே முந்திரி பருப்பை பொரித்து எடுத்துக்கலாம். இதில் நெய் நல்லா உருகட்டும். நெய் உருகிடுச்சு. இப்போ நான் முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் நெய்யில். ஸோ சுத்தமாக உருகிடுச்சு. இப்போது நம்ம முந்திரி ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அப்படியே நம்ம வேற ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்ச பேரிச்சம்பழ விழுது இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அதையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா தண்ணி அதில் வந்து மிங்கிளாகிற அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கைவிடாமல் நல்லா வந்து கிளறணும், இல்லைனா அடியில் உட்கார ஆரம்பிச்சிரும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நல்ல கெட்டித்தன்மை வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக கொதி வருது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அடியிலையும் உட்காராமல் நமக்கு வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு நீங்கள் இறக்கும்போது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், நம்ம விட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு, பாதி அளவு வந்துருச்சு. இன்னமும் இது வந்து நல்லா கெட்டித்தன்மை வரணும். இப்போ நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இன்னும் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இது கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருக்கணும். இப்போ நான் ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி பருப்பை ஆட் பண்ணி அதையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு அல்வா. இன்னமும் வரணும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அல்வா. இன்னும் கூட நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி ஆகிட்டு இறக்கும்போது கூட நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த கலர் சேஞ்ச் ஆகி நம்ம விட்ட நெய் வந்து பிரிஞ்சு வரும். பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அப்போ தான் நம்ம அல்வா வந்து பதம் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நம்ம விட்ட நெய் வந்துட்டு அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் நான். சூப்பரான dates halwa ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பிளாக் டேட்ஸுங்கிறதுனால கலர் இந்த டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. நீங்கள் ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இதை விட கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்கும். அவ்வளோதான். பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு சுகர்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெறும் பேரிச்சை இந்த 2-3 பொருளை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். வேறு எதுவுமே தேவையில்லைங்க. நெய், பேரிச்சம்பழம், முந்திரி, இவ்வளோதான். சூப்பரான dates halwa ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பேரிச்சப்பழம் டைரெக்டாக சாப்பிட்லாம், அப்படியும் பண்ணலாம். இப்படி வந்து நம்ம அல்வாவாக ப்ரிப்பேர் பண்ணும்போது இன்னும் வந்து டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் இருக்குது. அதனால் உடம்புல ஏற்படுற எலும்பு தேய்மானத்தை கண்டிப்பாக குறைக்குங்க. அப்புறம் எலும்பு வந்து உறுதித்தன்மை ஏற்படுத்தும். மூட்டு தேய்மானம் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மூட்டு தேய்மானத்தையும் குறைக்குது. மெயினாக வந்து கண்களோட பார்வைத்திறனை கூட்டுதுங்க. அப்புறம் கண்புரை கண்டிப்பாக தடுக்கப்படுது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து சாப்பிட்றதுனால அவங்க குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கும் சூப்பர் பெனிஃபிட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்வா பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. Bye friends, thank you.